தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
கூல் லிப் என்ற பெயரில் வடிகட்டியுடன் கூடிய போதை புகையிலை அதிக அளவில் விற்பனை செய்யப்படுகிறது. கூல் லிப் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை, கூல் லிப் ஆ அப்படியா?
சிப்பு மாதிரி இருக்கும்.
ஓ, தமிழ்நாட்டில் அனைத்து வகையான மெல்லும் புகையிலை பொருட்களை தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் நடைமுறையில் எந்த தடையும் இல்லை. குட்கா, மெல்லும் புகையிலை ஆகியவை எந்த தடையும் இல்லாமல் கடைகளில் விற்பனை செய்யப்படுகின்றன. பள்ளிகளுக்கு அருகில் உள்ள கடைகளில் இவை வெளிப்படையாக தடையின்றி விற்பனை செய்யப்படுவதால் மாணவர்கள் போதைப்பாக்கு மெல்லும் புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாகி வருகின்றனர். இவை தவிர கூல் லிப் என்ற பெயரில் வடிகட்டியுடன் கூடிய போதை புகையிலை அதிக அளவில் விற்பனை செய்யப்படுகிறது. கூல் லிப் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை, கூல் லிப் ஆ அப்படியா?
சிப்பு மாதிரி இருக்கும்.
ஓ, 5 ஆண்டுகளுக்கு முன் இந்த வகை புகையிலை நடமாட்டம் தொடங்கிய போதே இது குறித்து அரசுக்கு எச்சரித்தேன். தமிழக அரசும் கூலிப் புகையிலையை தடை செய்துள்ளது. ஆனால் எல்லா இடங்களிலும் அது விற்பனை செய்யப்படுகிறது. மாணவிகளும் இந்த வகை புகையிலைக்கு அடிமையாகியுள்ளனர். வகுப்பறைகளில் இந்த வகை புகையிலுடன் மாணவ மாணவிகள் பிடிபட்டிருப்பதாகவும் அதை பயன்படுத்தக்கூடாது என்றால் படிப்பை பாதியில் விட்டுச் செல்கின்றனர் என்று ஆசிரியர்கள் கூறியுள்ளனர். இது மிகவும் கவலைக்குரிய விஷயமாகும். தமிழக காவல்துறையும் சுகாதாரத்துறையும் இந்த விவகாரத்தில் தலையிட்டு அனைத்து வகையான புகையிலை பொருட்களின் விற்பனையையும் முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும்.
10 பல்கலைக்கழகங்கள் நடத்த விடாம இருக்குன்னு சொல்றாங்க.
10 பல்கலைக்கழகங்களில் பட்டமளிப்பு நடத்தாமல் இருக்குதுன்ற.
10 பல்கலைக்கழகங்கள். அப்போ பட்டமளிப்பு விழா நடத்தாமல், மாணவர்கள் பட்டம் வாங்காமல், அப்போ ஒரு சின்ன பட்டம் மாதிரி பேப்பரில் செய்து அதை பறக்க விடுற வேலையை செய்ய சொல்கிறாங்களா அரசு? அந்த பட்டம் கொடுக்க மாட்டோம். இப்போது பட்டமளிப்பு விழாவும் நடக்காது. நீ ஒரு பேப்பரில் செய்து பட்டம் விட்டுக்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது உங்கள் வருத்தத்தை என்னே இந்த அரசு எப்படியெல்லாம் செயல்படுகிறது என்று பெரிய கேள்விக்குறியாக போட்டுக்க வேண்டியது.
ஐயா, இந்தியாவிலேயே வந்து டோல்கேட் அதிகமாக இருக்கிறது தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இது கட்டணமும் அதிகமாக பண்ணுறாங்க. இது சம்பந்தமா பாமக சார்பில் போராட்டங்கள் ஏதாச்சும் நடைபெறுமா?
ஒன்றாந்தேதி
இது பல நூற்றுக்கணக்கான அறிக்கைகள், போராட்டமும் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி போராட்டம் செய்யலாம்.
ஏன்னா மரக்காணம் பக்கத்தில் வடகர்னு ஒரு கிராமம். அங்கே வந்து அரசுக்கு சொந்தமான இடத்துல பென்சில் மரங்கள் அதிகமாக கடத்தி நைட்டும் பகலுமா சமூக விரோதிகள் விற்பனை செய்கிறதா ஒரு தகவல் சமூக வலைதளம் பரவிட்டு வருது.
மரக்காணம் பக்கத்தில் பென்சில் மரங்களை சமூக விரோதிகள் கடத்தி விற்பனை பண்ணுறாங்களாம்.
பென்சில் மரம் இல்லையா?
சமூக வலைதளங்கள்லாம் வந்திருக்கு.
அரசுக்கு சொந்தமான.
நடவடிக்கை என்னன்னு தெரியல.
அரசுக்கு சொந்தமான பென்சில் மரம் இல்லையா? காட்டிலாக்காவினுடைய கவனத்திற்கு, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அவருடைய கவனத்திற்கு இதை நாம் கொண்டு செல்வோம். என்ன நடவடிக்கை எடுக்கிறான்னு பார்ப்போம். இப்போ நீங்கள் கொண்டு செல்லும்போது நிச்சயமாக அதற்கு ஒரு வழி பிறக்கும்.
ஐயா, உங்க பிறந்த நாளுக்கு வந்து நடிகர் விஜய் வாழ்த்து தெரிவித்தார் தகவல் வெளியாச்சு. இப்போ வந்து மாநாடு வந்து நம்ம மாவட்டம் நடக்க போகுது. அந்த மாநாட்டுக்கு உங்களை வந்து சிறப்பு விருந்தினரா அழைச்சா நீங்க அந்த மாநாட்டில் பங்கேற்பீங்களா?
அதெல்லாம் போய் அவங்க கட்சி வேலை, அவ்வளோதான். அதில் போய் நான் போய் எப்படி பண்ணுவேன்? அவங்க கட்சியே புதுசாக ஆரம்பிக்கிறாரு, இப்போ என் கட்சி வேறு. இது அதில் போய் நான் எப்படி கலந்துக்கிறது நல்லா இருக்காது, கலந்துக்க மாட்டேன்.
சரி.
ஐயா, இப்போ ஃபார்முலா 4ன்னு கார் ரேஸ் நடத்துறாங்க சென்னையில, அது எப்படி பாக்குறீங்க?
ஃபார்முலா 4ன்னு சொல்லிட்டு கார் ரேஸ் நடத்துகிறாங்களாம் சென்னையில்.
ஃபார்முலா ரொம்ப அவசியமான ஒன்று. அது இல்லைன்னா மக்களுக்கு விடிவு காலமே வராது. மக்கள் படிக்க மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, எழுந்திருக்க மாட்டாங்க. சூரியன் உதிக்காது, சந்திரன் முழு நிலவு வராது, எதுவுமே நடக்காது, மழை பெய்யாது, பூமியிலே எந்த மரங்களும் இருக்காது, தாவரங்களும் செடி கொடி மரங்கள் தாவரங்கள் எதுவுமே இருக்காது. அதனாலே அவர்கள் அதை நடத்துகிறார்கள். அதையெல்லாம் வேண்டும் என்பதற்காக கார் ரேஸை நடத்துகிறார்கள். இதெல்லாம் வெள்ளைக்காரன் அவன் பொழுது போகாத ஏதாவது பணம் வச்சுருக்கான், ஏதாவது ஒன்று அவன் நடத்தலாம். அதையெல்லாம் பார்த்து நாம் காப்பி அடிக்கணுமா?
மத்திய அரசு இப்போ புதிய பென்ஷன் திட்டம் ஒன்று மத்திய அரசு ஊழியர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. அது பல இடத்துல வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் சில இடங்களில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
மத்திய அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.
ஆமாம்,
அது சில பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, பல பேர் ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க.
இது பழைய ஓய்வு திட்டத்தை இது பண்ணுறது நல்லது தானே, ஆதரவு.
புதிய பென்ஷன் திட்டம்,
ஆ
பழைய.
புதிய பென்ஷன் திட்டம் கொண்டு வந்தாங்க சார். அதை மாத்திட்டு இப்போ வேற ஒரு பென்ஷன் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து பழைய பென்ஷன் திட்டத்தினுடைய ஒத்து வருது. அதே இதில் வந்து எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்றத சில மத்திய அரசு ஊழியர்கள் வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸில் குறிப்பாக போஸ்ட் ஆஃபீஸ் ஊழியர்கள் எல்லாருமே.
அந்த மத்திய அரசு அது ஊழியர்கள் அவர்களுடைய விருப்பம் எதுவோ அந்த விருப்பத்துக்கேற்ப அது அந்த அந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வரணும். அவங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கணும். அவங்களுடைய கோரிக்கைகள், நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும் வகையில் அது இருக்கணும்.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.